கண்ணன் திருவாள் தங்கையடி பத்திரகாளி.
அம்மா சிரிச்ச மோகத்தழகி வேப்பாளக்காரி, அடியே சிரிச்ச மோகத்தழகி வேப்பாளக்காரி, அந்த சீரங்க நான் செல்ல தங்க வச்சலக்காரி, ஆத்தா சீரங்க நான் செல்ல தங்க வச்சலக்காரி.
எம்மா தாயமா குலத்துக்குள்ளே தனிச்சிருக்கேங்கம்மாக்குள்ளே, தாயமா குலத்துக்குள்ளே தனிச்சிருக்கேங்கம்மாக்குள்ளே தங்கி இருப்பவரே முத்து மாரி, உன் தங்க முகம் பார்க்க வார முத்து மாரி, உங்க தங்க முகம் பார்க்க வார முத்து மாரி.
அம்மா தாயாமங்குளத்துக்குள்ளே அதனை செருக்கோங்கம்மா குள்ளே, தாயாமங்குளத்துக்குள்ளே அதனை செருக்கோங்கம்மா குள்ளே, தங்கி இருப்பவளே முத்து மாரி, உன் தங்க முகம் ஆத்தா தங்க முகம் காண வார முத்து மாரி, அம்மா தங்க முகம் காண வார முத்து மாரி.
அடியே சேதுபதி நாட்டுக்காரி சிவகங்கை சீமக்காரி மனமத முத்து மாரி முத்து மாரி, அவ மருது பாண்டியர் நாட்டுக்காரி சத்தி மாரி, அவ மருது பாண்டியர் நாட்டுக்காரி சத்தி மாரி.
அடியே கிழக்க வருவாங்குளம் கீர்த்தி வாய்ந்த ஆயர் குலம், கிழக்க வருவாங்குளம் கீர்த்தி வாய்ந்த ஆயர் குலம், ஆயர் குல வம்சமடி முத்து மாரி, ஆறு கிளியே கிளம்பி வாமா முத்து மாரி, ஆத்தாறு கிளி கிளம்பி வாமா முத்து மாரி.
ஆஹா அடியே குரத்திய பிறந்தவடி குறவர் குலத்தை காத்தவடி, குரத்திய பிறந்தவடி குறவர் குலத்தை காத்தவடி, குறவர் குலத்துக்குள்ளே முத்து மாரி ஒரு குண்டு முத்து மறந்ததடி முத்து மாரி, ஒரு குண்டு முத்து மறந்ததடி முத்து மாரி.
ஆமே ஆத்தா தாயாமங்குளத்துக்குள்ளே அதனை செருக்கோங்கம்மா குள்ளே, தாயமங்குளத்துக்குள்ளே அதனை செருக்கோங்கம்மா குள்ளே, தங்கி இருப்பவளா முத்து மாரி, உங்க தங்க முகங்கன வார முத்து மாரி, ஆத்தா தங்க முகங்கன வார முத்து மாரி.
எம்மா பகிரிய மாசத்திலே வாத்து மக்களை தான் நினைப்பா, பகிரிய மாசத்திலே வாத்து மக்களை தான் நினைப்பா, பச்சை மண்ணு சட்டிகளே முத்து மாரி, அவ பக்குவமா தீவரப்பா முத்து மாரி, அவ பக்குவமா தீவரப்பா முத்து மாரி.
எப்படி ஓடி ஆத்தா ஆத்தா வலது கையில் கத்தியம்மா இடது கையில் குங்குமம்மா, வலது கையில் கத்தியம்மா இடது கையில் குங்குமம்மா, வாழ வைக்கும் தெய்வம் அவ முத்து மாரி, வாழ வைக்கும் தெய்வம் அவ முத்து மாரி, அம்மா வடிவழகி உன்னை காண முத்து மாரி, அங்கே வடிவழகி முத்து மாரி முத்து மாரி.
அடியே கருமலை தொட்டிகளா கணத்தசனே கூட்டங்களா, கருமலை தொட்டிகளா கணத்தசனே கூட்டங்களா, வந்து வந்தவர்க்கு முத்து மாரி அவ கவலை எல்லாம் தீர்ப்பாளடி முத்து மாரி, அவ கவலை எல்லாம் தீர்ப்பாளடி முத்து மாரி.
ஓடியா அளவு அளவு ஆமா. அக்கினிய சக்திகளால அடங்கா கூட்டாங்களா, அக்கினிய சக்திகளால அடங்கா கூட்டாங்களா, அங்கே வந்தவர்க்கு முத்து மாரி, அங்கே கிளம்பி நோக்கு முத்து மாரி, அங்கே அருள் கொடுத்து காப்பாளங்கே முத்து மாரி, அந்த அருப்பு கோட்டை அலுராள முத்து மாரி.
எம்மா இருபத்தோரு சக்திகளாக தேசனே கூட்டங்களா, இருபத்தோரு சக்திகளாக தேசனே கூட்டங்களா, இருந்துமே வார்த்தவர்க்கு முத்து மாரி, இருந்துமே வார்த்தவர்க்கு முத்து மாரி, அவ இம்சையெல்லாம் தீர்க்கிறாளா முத்து மாரி, நம்ம இம்சையெல்லாம் தீர்க்கிறாளா முத்து மாரி.
எப்படி ஏழடுக்கு கோபுரமாயிடு பாட நிலக்கதவா, ஏழடுக்கு கோபுரமாயிடு பாட நிலக்கதவா, முத்துமாரி வாசலிலே முத்துமாரி, அங்கே முன்னாலே கம்பத்தடி முத்துமாரி, உனக்கு முன்னாலே கம்பத்தடி முத்துமாரி.
ஆஹா. எம்மா பிள்ளை இல்லை என்று சொல்லி மாறிகிட்ட வந்து நின்றா, பிள்ளை இல்லை என்று சொல்லி மாறிகிட்ட வந்து நின்றா, மறுவருஷம் தொட்டிலே முத்து மாரி, அவ சிரிச்சு மேவா பழடி முத்து மாரி, அவ குழந்தையாக தவள் வாழடி முத்து மாரி. தங்க முகமா பழடி தரணியக பழடி தங்க முகமா பழடி
ஹலோ ஹலோ. அம்மா பூமி பரந்தி பாலடி புத்து கட்டீரு பாலடி, பூமி பரந்தி பாலடி புத்து கட்டீரு பாலடி, பூக்குழி கேக்குறாள முத்து மாரி, அம்மா பூக்குழி பாலடி முத்து.
ஏறி இந்த தொட்டியத்துக்கு வாடி.
அம்மா திருச்சுமே வா பாலடி செல்வம் அங்கே கொண்டு பாலடி, திருச்சுமே வா பாலடி செல்வம் அங்கே கொண்டு பாலடி, திருப்பவன ஒரு காரி முத்து மாரி, அம்மா தெய்வமாக கொலுவிருப்பா சக்தி மாறி, வடபுறத்து காளி ஓ மாளிகை விட்டு வாடி, குதிரை மேல ஏறி அவ குழுவிருக்க வாடி, ரெண்டு நல்ல கண்ணு காரி ஏதோ பிச்ச மாலைக்காரி, ரெண்டு நல்ல கண்ணு காரி ஏதோ பிச்ச மாலைக்காரி, ஏலக்குடி காப்பாலடி ஈஸ்வரியே பத்திரகாளி, வடபுறத்து காளி ஓ மாளிகை விட்டு வாடி, குதிரை மேல ஏறி அம்மா குழுவிருக்க வாடி.
அடியே இறஞ்சு கையே காரி எலும்பு சம்பள மாலை காரி, இறஞ்சு கையே காரி எலும்பு சம்பள மாலை காரி, உள்ளங்கை வச்ச காரி உறுதி சொல்லு மட போறத்தா மட போறது காளி ஓ மாளிகை விட்டு வாடி, குதிரை மேல ஏறி இந்த தொட்டியத்துக்கு வாடி, அம்மா குதிரை மேல ஏறி இந்த தொட்டியத்துக்கு வாடி.
மடப்புறத்து காளி ஓ மாளிகை விட்டு வாடி, குதிரை மேல ஏறி அவ வேறுக்க வாடியே. வெயில் உனக்கு அடிக்கும் அம்மா, வேர்த்து உனக்கு கொட்டும் அம்மா. வெயில் உனக்கு அடிக்கும் அம்மா, வேர்த்து உனக்கு கொட்டும் அம்மா.
ஆஹா.
வேப்ப மர காத்து வந்து வெஞ்சாமரம் வீசு தட்டி வடபுறத்து காளி ஓ மாளிகை விட்டு வாடி. குதிரை மேல ஏறி இந்த தொட்டியத்துக்கு வாடி.
அடியே கொட்டுக்கு ஆசைப்பட்டு குதிரை மடுவ விட்டு வந்து, கொட்டுக்கு ஆசைப்பட்டு குதிரை மடுவ விட்டு வந்து கவத்தரச நண்டுக்குள்ள இருக்கிற கோட்டை கட்டி வடபுறத்து காளி ஓ மாளிகை விட்டு வாடி. குதிரை மேல ஏறி நம்ம குலவ போட்டு வாடி, நம்ம குதிரை மேல ஏறி இந்த தொட்டியத்துக்கு வாடி.
ஊருமில்ல உறவும் இல்ல உன்னா விட்டா யாரும் இல்ல. ஊருமில்ல உறவும் இல்ல உன்னா விட்டா யாரும் இல்ல. அம்மானு சொன்னதற்கு அம்மானு சொன்னதற்கு அகில புகழ வச்ச காளி மடப்புறத்து காளி ஓ மாளிகை விட்டு வாடி. குதிரை மேல ஏறி அம்மா குலவா போட்டு வாடி. அங்கே குதிரை மேல ஏறி அம்மா குலவா போட்டு வாடி.
ஏதன்னானே தன்னானே தானே நன்னே தன்னானே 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 தானே நன்னே தன்னானே தானானே தன்னானே தானே நன்னே தன்னானே தானானே தன்னானே தானே நன்னே நன்னானே. கூடலூர் குண்டு மல்லி கும்பகோணம் செண்டு மல்லி, குடலூர் குண்டு மல்லி கும்பகோணம் செண்டு மல்லி கொண்டு வந்து தாரேனம்மா குணவாதியே வச்சுக்கம்மா, கொண்டு வந்து தாரேனம்மா குணவாதியே வச்சுக்கம்மா.
கூடலூர் கொண்டு மல்லி கும்பகோண செண்டு மல்லி, கூடலூர் கொண்டு மல்லி கும்பகோண செண்டு மல்லி, கொண்டு வந்து உனக்கு கொண்டு வந்து தாரேனம்மா குளம் போல வச்சுக்கம்மா. கொண்டு வந்து தாரேனம்மா குணம் போல வச்சுக்கம்மா.
ஏதன்னானே தன்னானே தானே நன்னே தன்னானே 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 தானே நன்னே தன்னானே தானானே தன்னானே தானே நன்னே தன்னானே தானானே தன்னானே தானே நன்னே தன்னானே.
ஆத்தோரளி பூவா ஐயா கோட்டை தாளம்போ, ஆத்தோரளி பூவா ஐயா கோட்டை தாளம்போ, சேத்தூர் உனக்கு சேத்தூரளி
வாங்கித்தாரே சங்கரியே வச்சுக்கம்மா.
மதுரை மாறி கொழுந்து மன்னார்குடி தாளம்போ, மனசு கேத்த உனக்கு மனசு கேத்த பூ கொண்டு வந்து மல்லிகை பூ வச்சுக்கமா. மல்லிகை பூ கொண்டு தாரே மண்ணம் போலவே வச்சுக்கமா.
ஏ மங்காத பேர் விளங்க மதுரகாளி தேவியம்மா, மங்காத பேர் விளங்க மதுரகாளி தேவியம்மா, மல்லிகைப்பூ உனக்கு மல்லிகைப்பூ வாங்கித்தாரே மலைமகளே வச்சுக்கம்மா, மல்லிகைப்பூ வாங்கித்தாரே மலைமகளே வச்சுக்கம்மா.
பதினாறு உள்ள காரி வட்டாளமாஈஸ்வரியே, பதினாறு உள்ள காரி வட்டாளமாஈஸ்வரியே, பாரிஜாதம் வாங்கி தாரே வாங்குடனே வச்சுக்கம்மா, பாரிஜாதம் வாங்கி தாரே வாங்குடனே வச்சுக்கம்மா.
அடி போதுமா உனக்கு போதுமா போதானவோ பொன்னானே கொண்டைக்கு, போதுமா போதானவோ பொன்னானே கொண்டைக்கு, போதாட்டி சொல்லிடுங்க ஓடி போய் வாங்கி வர, போதாட்டி சொல்லிடுமா ஓடி போய் வாங்கி வர.
ஒடுக்காதே அம்மா ஒடுக்காதே ஒடுக்காதே, ஒரு கண்ணால் பார்க்காதே. ஒரு வார்த்தை மதுரகாளி ஒரு வார்த்தை சொன்ன
இருக்க குடி மாரியம்மா, இருக்க குணம் கொண்டவளே இருக்க குடி மாரியம்மா, இருவாச்சி மலர் கொண்டு வாரே ஈஸ்வரியே வச்சுக்கம்மா, இருவாச்சி மலர் கொண்டு வாரே ஈஸ்வரியே வச்சுக்கம்மா.
அடி பத்து கையே கொண்டாவளே பசும்ப நகர் பத்திரகாளி, பத்து கையே கொண்டாவளே பசும்ப நகர் காளியம்மா. பன்னீர் போ உனக்கு பன்னீர் போ வாங்கி தாரே வாங்குடனே வச்சுக்கம்மா, பன்னீர் போ வாங்கி தாரே வாங்குடனே வச்சுக்கம்மா.
எம்மா பாண்டிய நகர் காத்தவளே பத்தி
தாய போல காப்பவளே தாய மங்கள முத்துமாரி, தாய போல காப்பவளே தாய மங்கள முத்துமாரி. தாள பூவு கொண்டு தாரே தலை மேல வச்சுக்கமா, தாள பூவு கொண்டு வாரே தலை மேல வச்சுக்கமா.
தன்னனே தன்னானே தானே நன்னே தன்னானே தன்னனே தன்னானே தானே நன்னே தன்னானே தன்னனே தன்னானே தானே நன்னே தன்னானே.
அட்டதே காளியா அடங்காத யாருப்பு கோட்டை மாறியா, ஆயனுடைய தங்க யாருப்பு கோட்டை மாறியா.
அடியே கூந்தலழகியா கோவிந்தனாரங்கையா, கூந்தலழகியா கோவிந்தனாரங்கையா, கொல்லங்குடி வாழுகின்றார் வெட்டுடையார் காளியா, கொல்லங்குடி வாழுகின்றார் வெட்டுடையார் காளியா.
காளி கபாலியா காஞ்சிபுரம் நீலியா, காளி கபாலியா காஞ்சிபுரம் நீலியா. காப்பதிலே சிறந்தவளா கண்ணனோர் நீலியா, காப்பதிலே சிறந்தவளா கண்ணனோர் நீலியா.
ஏமா ஏ அடலழகியா அஞ்சனமை கரியா, அடலழகியா அஞ்சனமை காளியா, அழகர் மலை வாழுகின்றார் தீர்த்தகராக்காயா, அழகர் மலை வாழுகின்ற தீர்த்தகராக்காயா.
மாரியா காளி கபாலியா காஞ்சிபுரம் சுழியா, காளி கபாலியா காஞ்சிபுரம் சுழியா. கட்டான கட்டழகி கண்ணகி மதுரகாளியா, கட்டான கட்டழகி கண்ணகி மதுரகாளியா.
ஏ மண்ணே கேளக்கேதா மணிநாயே யவுதா, மண்ணே கேளக்கேதா மணிநாயே யவுதா, மணிநாயே எரி விட்டு மரலா.
கத்தி தாவிக்குதான் தாளமெத்த போடுதா தமிழ் சத்தம் முத்துராமன் தமிழ் சத்தம் வேணும் என்று தாவி குதிச்சு ஆடுதா. உருட்டி முளைக்குதா பொய்யாரமா பாக்குதா, உருட்டி முளைக்குதா பொய்யாரமா பாக்குதா, உருமி மேளம் வேணும் என்று ஓங்காரமாய் வைக்குதா.
ஏ கத்தி கதறுதா கால்வாரி ஆடுதா, கத்தி கதறுதா கால்வாரி ஆடுதா, அக்கினியே சத்தியத்தை தூக்க சொல்லி புலம்போதா, அக்கினியே சத்தியவும் தூக்க சொல்லி புலம்போதா. உழுப்பி சிலுக்குதா உருவத்தையே காட்டுதா, உழுப்பி சிலுக்குதா உருவத்தையே காட்டுதா. உருவி மேல நாளைக்கு உருவி மேல வேணும் என்று உறக்க சாமி சொல்லுதா, உருவி மேல வேணும் என்று உறக்க சாமி சொல்லுதா.
நெத்திய சுளுக்குதான் நிலகொலஞ்சு தவிக்குதான், நெத்திய சுளுக்குதான் நிலகொலஞ்சு தவிக்குதான், நெருப்பு சட்டிய தூக்க சொல்லி நேரங்காலம் பாக்குதான், நெருப்பு சட்டிய தூக்க சொல்லி நேரங்காலம் பாக்குதான்.
ஏ செடிய இலக்கேதா சென்னாய தேயவுதா, செடிய இலக்கேதா சென்னாய தேயவுதா, சென்னாய ஏவி விட்டு சீறி பாஞ்சு ஆடுதா, சென்னாய ஏவி விட்டு சீறி பாஞ்சு ஆடுதா.
தன்னே தன்னானே தானே நன்னே தன்னானே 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 தானே நன்னே தன்னானே தன்னானே தானே நன்னே.
ஆடுறா காளி குமாரி போட்டேரா, கொம்பு கீடா வெட்டு சொல்லி வருகாளி குலவ சேத்த போட்டேரா, எம்மா குலவ சேத்த போட்டேரா.
அழைச்சு அழைச்சு ஆடோராளாங்காளி ஆடு பலிய.